அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியையாக நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் பணியாற்றி வருகிறேன். ஒவ்வொரு மாதமும் புத்தக மதிப்புரை வழங்க வாய்ப்பை வழங்கி வரும் வாகை பனுவல் மன்றத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் தேர்ந்தெடுத்த ஆசிரியர் அசோகமித்திரன் அவர்கள் எழுதிய விரல் மற்றும் விடிவதற்குள் என்ற இரண்டு சிறுகதைகளை மதிப்புரை செய்யவும் எனது கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் விரும்புகிறேன். அசோகமித்திரன் அவர்களின் வாழ்க்கை குறிப்பை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அசோகமித்திரன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் பிறந்தார். இவர் தமிழில் குறிப்பிடத்தகுந்த எழுத்தாளர்களுள் ஒருவராவார். இவரது இயற்பெயர் தியாகராஜன் ஆகும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அன்றைய ஆந்திர பிரதேசத்தில் உள்ள செகந்திராபாத் என்ற நகரில் பிறந்தார். இவருடைய தந்தை இறந்ததற்கு பிறகு இவர்கள் குடும்பத்தோடு சென்னைக்கு குடிபெயர்ந்து விட்டனர். மேலும் தமிழ் இலக்கிய இலக்கியத்தின் மீது இவர் தீராத ஆர்வம் கொண்டவர். மேலும் தமிழக தமிழ் இலக்கியங்கள் உலக அளவில் அங்கீகாரம் பெறுவதற்கும் இவர் ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருந்தார். இவரது நாவல்கள் பல ஆங்கிலம் மற்றும் இந்தி உள்பட பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பானது சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இவரது படைப்புகள் பெரும்பாலும் சென்னை மற்றும் ஹைதராபாத் ஆகியவற்றை இடங்களை கதைக்களமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண கதாபாத்திரங்களின் மூலமாக அசாதாரணமான கருத்துக்களை இவரது படைப்புகள் வெளிப்படுத்தும் என்ற ஒரு கருத்தும் உண்டு. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் உள்ள வேளச்சேரியில் தனது மகன் மகன் வீட்டில் தனது எண்பத எண்பத்தி ஆறாவது வயதில் உயிர் நீத்தார். இவரது படைப்புகளாக ஒன்பது நாவல்கள், பதினாறு சிறுகதை தொகுப்புகள், இரண்டு குறுநாவல் தொகுப்புகள், பதினான்கு கட்டுரை தொகுப்புகள், மூன்று மொழிபெயர்ப்பு நூல்கள், ஒரு ஆங்கில நூல் என பல்வேறு வகைகளில் இவரது இலக்கிய பங்களிப்பு நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. மேலும் இவரது முக்கியமான சிறுகதை தொகுப்புகளாக தந்தைக்காக, நாடகத்தின் முடிவு, முறைப்பெண் போன்றவை ஆகும். இவரது சில சிறுகதை தொகுப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அதில் சில சிலதானது கலர்ஸ் ஆஃப் ஈவில் மற்றும் மோஸ்ட் ட்ரூத்ஃபுல் பிக்சர் ஆகியவை ஆகும். மேலும் இவரது சிறப்பு வாய்ந்த குறுநாவல்கள் இருவர் மற்றும் தீபம் ஆகியவை ஆகும். இவருக்கு பல விருதுகளும் கிடைத்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வில்லி நினைவு பரிசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்ஷரா விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் என்டிஆர் தேசிய இலக்கிய விருது என இவரது விருதுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும்.
அசோகமித்திரன் அவர்கள் எழுதிய விரல் என்ற சிறுகதையை பற்றிய எனது பார்வைகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விரல் விரல் நமது கைகளில் பத்து விரல்கள் அமைந்துள்ளன. அதே போல இந்த கதையிலும் பல சுவாரஸ்யமான திருப்பங்களும் அமைந்துள்ளன. அவை ரொம்ப மிகவும் எளிமையானவை தான், ஆனால் அவை கூறும் கருத்துக்கள் ஆழமானதாக இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு ஆயிரத்தி எழுபது எண்பது எண்பதுகளில் நடந்தது போல நமது ஆசிரியர் இதை வடிவமைத்துள்ளார். அதை நாம் இந்த கதையை வாசிக்கும் போதே புரிந்து கொள்ள முடியும். இந்த கதையில் ரெண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள் வருகிறது. ஒருவர் பெயர் ராமசாமி, மற்றொருவர் பெயர் ரங்கநாதன் ஆகும். ரங்கநாதன் அவர்கள் நமது இந்த கதையை படிக்கும் பொழுது நமக்கு தோன்றுகிறது அவர் ஒரு எழுத்தாளர் என்று தோன்றுகிறது. மேலும் ராமசாமி அவரது நண்பர். ராமசாமி சென்னையில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். அவருக்கு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உள்ளனர். ரங்கநாதர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை ஊரில் வைத்து விட்டுவிட்டு சென்னைக்கு எழுத்து எழுத்து பணியை மேற்கொள்ளுவதற்காக வந்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. ஆனால் வந்த இடத்தில் ரங்கநாதன் அவர்களுக்கு எதுவுமே சரியாக அமையவில்லை. மேலும் அவர் ஒரு குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் மதுவிலக்கு அமலில் இருந்தது என்பதை ஆசிரியர் இந்த கதையில் குறிப்பிடுகிறார். ஒரு நாள் என்ன ஆகிறது, ராமசாமி வீட்டில் இருக்கிறார். ரங்கநாதன் அவரை பார்ப்பதற்காக வருகிறார். நன்றாக முழுவதுமாக குடித்துவிட்டு வந்து வந்துள்ளார். அவரது வீட்டின் கதவை தட்டோ தட்டு என்று தட்டுகிறார். ஆஹ் ராமசாமியும் எந்திரித்து கடவை கதவை திறக்கிறார். அதை ப அதை பார்த்தவுடன் அவர்கள் வீட்டில் இருந்த குழந்தைகள் மற்றும் மனைவி அச்சப்படுகிறார்கள். எனவே அவர்கள் வீட்டிற்குள் ஓடி ஒளிந்து விடுகிறார்கள். ராமசாமி அவரை வீட்டிற்குள் அழைத்து வந்து வீட்டில் உட்கார வைக்கிறார். வீட்டிற்குள் வந்து ஒரு ஈர துணியை வைத்து அவரது அவரை முகத்தை துடைத்து விடுகிறார். அப்பொழுது தெரிகிறது அவர் நன்றாக குடித்துள்ளார் என்று. மேலும் அவர் அவரது கைகளில் ரத்தம் சொட்டுகிறது. என்ன என்று பார்த்தால் அவரது கையில் ஒரு முறிவு ஏற்பட்டுள்ளது. இது எதனால் ஏற்பட்டது என்று அவரிடம் கேட்டால் தெரியவே இல்லை. சரி, அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து போகலாம் என்று அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார். அங்கு பார்த்துவிட்டு அங்கிருந்த பணியாளர்கள், இது ஏதோ போலீஸ் கேஸ் போல இருக்கிறது, மேலும் இவர் குடித்திருக்கிறார், எங்களால் இங்கு அவருக்கு வைத்தியம் பார்க்க முடியாது என்றும் நீங்கள் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஏதாவது முதலுதவியாவது செய்யுங்கள் என்று சொன்ன பிறகு பத்து ரூபாய் பணம் வாங்கிவிட்டு அவரது கைகளில் கட்டு போட்டு அனுப்புகிறார். அவர் இருக்கும் இடத்திலிருந்து ராயப்பேட்டை மிகவும் அதிகமான தூரம். அந்த நடு நடு இரவில் பேருந்து எதுவும் இருக்காது. சரி, என்ன பண்ணலாம் என்று யோசிக்கும் பொழுது ஒரு ஆட்டோவை ஏற்பாடு செய்து அதன் மூலம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு சென்று விடுகிறார்கள். அங்கு போய் விசாரிப்புகள் எல்லாம் நடந்த பிறகு அவரதுக்கு எக்ஸ்ரே எடுக்கும்படி மருத்துவர் குறிப்பிடுகிறார். அதற்கான படிவங்களை எல்லாம் முழுவதுமாக முடித்துவிட்டு எக்ஸ்ரே எடுப்பதற்காக வெளியே எடு அமர்ந்து இருக்கிறார்கள். அப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி கையில் அடிபட்டது, இப்போதாவது சொல் என்று சொல்கிறார்கள். அப்போது என்ன ஆகிறது என்றால், அவர் சொல்லுகிறார், ராம ராமசாமியிடம் சொல்லுகிறார் ரங்கநாதன் அவர்கள், நான் இது மாதிரி ஒரு தோழனை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். அப்பொழுது அவங்க வீட்டுல வந்து அவங்க இருக்காங்களான்னு நான் கேட்கிறேன். கேட்டப்ப என்னாச்சு, அவங்க மனைவி வந்து பயந்துட்டு கதவை வேகமா இழுத்து மூடிட்டாங்க. அந்த நேரத்துல என்னோட கை வந்து உள்ள சிக்கிருச்சு. அப் அப்ப நான் வந்து என்னோட கை கைன்னு நான் கத்துறேன். ஆனா வந்து அதை அவங்க கேட்கவே இல்லை. அப்புறம் எதிர்த்த வீட்டுக்காரர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் அவங்க கதவை திறந்து என் கையை வந்து விடுவிச்சாங்க. அப்ப என்னோட கை வந்து ரொம்ப பலமா அதுல அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி உண்மையான காரணத்தை சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, அவர் குடிபோதையில என்னால என்னை எழுதவே முடியாது எழுதவே முடியாதுன்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப சொன்ன அவ அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் மூலமா தான் நமக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு எழுத்தாளரா எழுதுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு எதுவுமே சரியா நடக்கல. அதனாலதான் வந்து அவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாரு. மேலும் இப்ப வந்து கையிலையும் அடிபட்டு இருக்கிறதுனால அவரால வந்து எழுத முடியல அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசிரியர் வந்து அவ்வளோ அழகா இந்த கதையை வந்து எடுத்துட்டு போறாரு. இப்படியே அவங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் வந்து ரங்கநாதன் சொல்றாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நேரத்துல சாப்பாடு எங்கேயும் கிடைக்காதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி கஃபே அமீன் அப்படின்னு ஒரு கடை இருக்கு, அங்க போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்குள்ள என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அப்படியே வாசிக்கிறேன். நமக்கு வந்து அதை அதை அந்த முடிவுரையை வாசிக்கும் போது நமக்கே வந்து ஒரு நெகிழ்ச்சியான உணர்வு வருது. அது என்னன்னு பார்க்கலாம். ஆஹ் ரங்கநாதன் ராமசாமியை மெதுவாக கஃபே அமீன் திசையில் நடத்தி சென்றான். ராமசாமி சொன்னான், இனிமே என்னால எழுதவே முடியாது. இல்ல, முடியும் முடியும். ஆனா நீ சொல்றபடி நான் இனிமே எழுதி என்ன ஆகணும்? எல்லாம் சரியாயிடும். நாளைக்கு எக்ஸ்ரே வந்தா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ரங்கநாதன், எனக்கு ரொம்ப நாளா உன்னை ஒண்ணு கேட்கணும்னு இருக்கு. என்ன? எப்பவோ பரீட்சையில காப்பி அடிச்சதுக்காக நான் எழுதுனதை காட்டினேன்னு தான் என்னை இப்படி நான் செய்யற இந்த எல்லா விஷயத்தையும் பொறுத்துக்கிறியா? இப்ப எதுக்குடா அதெல்லாம் பேசுற? நான் உன்னைத்தான் வாட்டி வதைக்கிறேன். இனிமே என்னால எழுதவே முடியாது. என்னை யாரும் காப்பி அடிக்கவே முடியாது. இதோ பாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷன் தாண்டுற வரைக்குமாவது சத்தம் போடாம வா. நான் எப்பவாவது கதவை தட்டுனா கதவை தடால்னு மூடிட வேணான்னு உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி வைடா. பேசாம வாயேன்பா, தயவு செஞ்சு இந்த போலீஸ் ஸ்டேஷனை தாண்டுற வரைக்கும். இனிமே என்னால எழுதவே முடியாது, எழுதவே முடியாது. கஃபே அமீன் வந்து விட்டது. இப்படின்னு ஆசிரியர் வந்து இந்த கதையை வந்து முடிக்கிறாரு.
இதை பத்தி நம்ம கொஞ்சம் விரிவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு ரெண்டு ந ஒரு நண்பர்கள் ரெண்டு பேர் வந்து எவ்வளோ ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அவங்க வந்து சின்ன வயசுல ஏதோ ஒரு நேரத்துல வந்து இவர் எழுதுனதை அவர் பார்த்து காப்பி அடிச்சு எழுதியிருக்காரு. அந்த ஒரு சின்ன உதவிக்காக வேண்டி இன்னைக்கு சென்னையில அவர் குடிபோதையில இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கும் போது தன்னோட நண்பனோட சேர்ந்து அவரும் வந்து உதவி செய்யறாரு. மேலும் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த ஆசிரியர் வந்து சொல்றாரு, பெண்கள் எப்பயுமே வந்து குடிகாரங்களை வந்து பெண்களுக்கு வந்து பிடிக்காது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நான் உங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா உன் ஒய்ஃபை வந்து கதவை வேகமா சாத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஆஹ் ஆஹ் இந்த கதையிலிருந்து நமக்கு வந்து ஆஹ் கதாபாத்திரங்கள் மூலமா ஆசிரியர் வந்து தெரிவிக்கிறாரு. அப்ப இந்த கதையை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு கலவையான உணர்வுகள் வந்து வருது. இதுல யாரு சரி தப்பு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தாண்டி ஆஹ் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த நட்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முன்னோக்கி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது கதையா அசோகமித்திரன் எழுதின விடிவதற்குள் அப்படிங்கிற கதையை வந்து பார்க்கலாம். இதை வந்து ஒரு கதை அப்படின்னு சொல்றதை விட ஆஹ் எண்பதுகள் இல்லை எழுபதுகள்ல வாழ்ந்த ஒரு மக்களோட, நகரத்துல வாழ்ந்த ஒரு மக்களோட வாழ்க்கையை வந்து ஆசிரியர் அப்படியே அழகா வடிச்சு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அந்த காலங்கள்ல ஒரு எண்பது தொண்ணூறுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டைம் நிறைய நேரங்கள்ல தண்ணீர் பஞ்சம் வந்து ஏற்படும். அந்த தண்ணீர் பஞ்சத்தை வந்து கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து ஒரு மாதிரி எதிர்கொள்வாங்க. ஆனா நகரத்துல வாழ்ற மட்க மக்களோட நிலை வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும். ஆஹ் இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாங்களுமே அதே காலகட்டத்துல இந்த எண்பதுகளின் பிற்பகுதி இல்ல தொண்ணூறுகளோட ஆரம்ப காலத்துல நாங்களும் வந்து எங்களோட குழந்தை பருவத்துல அதை நாங்களுமே அனுபவிச்சிருக்கோம். இந்த கதையை படிக்கும்போது என்னோட குழந்தை பருவ நிகழ்வுகளையும் தண்ணீருக்காக நாங்க எப்படி அலைஞ்சோம் அப்படிங்கிறதையும் என்னால திருப்பி என்னோட மனக்கண் முன்னாடி வந்து கொண்டு வர முடிஞ்சது. அதே மாதிரிதான் இந்த விடிவதற்குள் அப்படிங்கிற இந்த கதையில வந்து பங்கஜம் அப்படிங்கிற ஒரு குடும்ப தலைவியும் அவங்களோட மகனா முத்து அப்படிங்கிறவங்களையும் ஆசிரியர் அவங்க ரெண்டு பேரை வச்சுதான் வந்து இந்த கதைக்களம் வந்து நகருது. நகர வாழ்க்கையில தண்ணீருக்காக அவங்க ஒரு ஒரு இரவு ஃபுல்லா எப்படி திண்டாடுறாங்க அப்படிங்கறத ஆசிரியர் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த கதைய நான் கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். ஆஹ் ஒரு நாள் நடு இரவு நேரத்துல பங்கஜம் வந்து முத்துவை வந்து தன்னோட மகனான முத்துவை வந்து, முத்து முத்து எழுந்திருக்கண்ணா, ஆஹ் தண்ணி வர நேரம் ஆச்சு, வா போகலாம் அப்படின்னு எழுப்பி அவங்க பையனை வந்து கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்து அவங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு தண்ணீர் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து போறாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, அந்த காலத்துல வந்து எல்லார் வீட்லயும் தண்ணீர் வசதி வந்து இருக்காது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு தெருவுல வந்து சில பணக்காரர்கள் அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல மட்டும் தான் வந்து கை பம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலதான் வந்து தண்ணி வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த கை பம்பை வந்து அந்த இடத்துல அந்த இணைப்பை கொடுத்துட்டு கையால அடிப்பாங்க. அடிச்சு குடங்கள்ல வந்து ரொப்புவாங்க. இதுதான் வந்து அந்த காலத்துல சென்னையில வந்து வழக்கமா இருந்தது அப்படிங்கிறத ஆசிரியர் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாரு. ஆஹ் அப்ப வந்து என்னன்னா, அந்த சென்னை நகரத்துல தண்ணீர் பஞ்சம் வந்து ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. அப்ப வந்து அந்த தண்ணீர் பிடிக்கிற இடத்த வந்து ஆசிரியர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. ஆஹ் தண்ணீர் வீட்டு குழாயில் வராது, எங்கே வருகிறதென்று தேடி பிடித்து அது வரும் இரு மணி நேரத்தில் பரபரக்க ஏராளமானவரோடு தேவையற்ற துவேஷம் வளர்த்து இரு பாத்திரங்களில் வண்டலும் வடிசலுமாக தண்ணீர் பிடித்து எடுத்து வந்தால் இரண்டு நாட்களுக்கு அதை சமையலுக்கு வைத்துக்கொண்டு குடி தண்ணீராகவும் கொட்டிக்கொள்ள வேண்டும். இன்றிரவு இங்கு ஒரு வழியாக சமாளித்தால் நாளை மறுநாள் இப்படி நடுத்தெருவில் அலைய மனதை திடப்படுத்தி கொண்டால் போதும் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. இதுல வந்து என்னன்னா, தண்ணீர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அந்த தண்ணீர் வர்ற இரவு மக்கள் எப்படி பரபரப்பா தண்ணீர் குடிக்கிறதுக்காக அலையிறாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அப்படியாவது கிடைக்கிற தண்ணீர் சுத்தமானதா இருக்குமான்னு பார்த்தா இருக்காது, வண்டலும் வடிசலுமா தான் இருக்கும். அதை தான் அவங்க சமையலுக்கும் உபயோகப்படுத்திக்கணும், குடிக்கிறதுக்கும் உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு ஆசிரியர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. முதல்ல வந்து அந்த அம்மா ஒரு வீட்டுல தண்ணீர் பிடிக்கிறதுக்காக போறாங்க. அங்க போகும்போது பார்த்தா அந்த வீட்டு உரிமையாளர் வந்து ரொம்ப மோசமா திட்டுறாங்க. உங்களை தான் நாங்க இங்க தண்ணி பிடிக்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த நேரத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களோட மகன் முத்து வந்து அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப வந்து முத்து கிட்ட வந்து கேக்குறாங்க, ஆஹ் தம் ஆஹ் என்னப்பா தம்பி தூங்கிட்டாளா தூங்கிட்டாளா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ முழிச்சுக்கலமா அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து அவ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கா அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஆசிரியர் ஒரு ஒரு இதை சொல்றாரு பாருங்க. பெரியவர்களை போல குழந்தையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தூங்க கற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்றாரு. பெரியவங்க தண்ணி பிடிச்சே ஆகணும், அந்த அதனால அவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இரவு தூக்கத்தை வந்து தண்ணீருக்காக செலவு பண்ணியே ஆகணும், குழந்தைகளுக்கு வந்து அது தெரியாதுல்ல அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்றாரு. மேலும் இந்த இடத்துல வந்து பங்கஜத்தோட கணவனை பத்தி ஆசிரியர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அவர் வீட்டுல இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணுதான், ஏன்னா அவர் வந்து இந்த விஷயங்கள்ல பங்கஜத்துக்கு உதவியா இல்லவே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல் சொல்லியிருக்காரு ஆசிரியர். அதே மாதிரி இன்னும் ஒரு இடத்துல வந்து என்ன அப்படின்னா, அவங்க இன்னொரு இடத்துலயும் இதுக்கு நேர் சம்பந்தமா இன்னொரு இடத்துலயும் தண்ணி பிடிக்கிறதுக்கு போறாங்க. அங்கேயும் அவங்க வந்து ரொம்ப திட்டு வாங்குறாங்க. அப்புறம் வேற வழி இல்லாம அவங்களோட பாத்திரங்களை எல்லாம் அங்க வந்து வச்சுட்டு வராங்க. அப்ப வைக்கும் போது அவங்க மகன் வந்து சொல்றாங்க, அம்மா ஏம்மா இந்த வெண்கல பானையை எடுத்துட்டு வந்த, இதுல தண்ணி ரொம்பவும் பிடிக்காது, தூக்குறதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த பங்கஜம் வந்து சொல்றாங்க, என்ன பண்றது கண்ணா, பெரிய அடுக்குல நேத்து துணி அலசின தண்ணியை சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை படிக்கும்போது என் மனசுல ஒண்ணு தோணுச்சு. இது இந்த இடத்துல நான் எங்க அம்மாவை வந்து நான் நினைச்சு பார்த்துக்கிட்டேன். ஏன்னா எங்க அம்மா கூட இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. தண்ணியை வந்து அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. துணி அலசுற தண்ணியை வந்து தனியா ஒரு பக்கெட்ல வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. ஏம்மா இதை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இது இந்த தண்ணி இருந்தா இதை வந்து நம்ம வாச தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லி நான் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. என்னோட சின்ன வயசுல எங்க அம்மா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் வந்து துணி துவைச்ச தண்ணியை கூட வீணாக்காம அதை வந்து மறு தடவை உபயோகம் பண்றதுக்கு அந்த காலத்துல இருந்தவங்க வந்து முயற்சிகள் பண்ணியிருக்காங்கிறத இதை படிக்கும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இப்ப அந்த இடத்துல வந்து அவனோட மகனை இருத்தி வச்சுட்டு திருப்பியும் வந்து அந்த வீடு வீட்டுக்கிட்ட தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்தாங்க இல்லையா, அங்க வந்து பங்கஜம் வந்து வந்துடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, தண்ணி வந்து இரவு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வரும், முழுசா வராது. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த பம்பை வேக வேகமா அடிச்சு அடிச்சு அந்த தங்களுக்கு தங்க வீட்டுக்கு தேவையான தண்ணியை வந்து எடுத்துட்டு போயிடணும். அவங்க வந்து ரொம்ப பரபரப்பா அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னா, பங்கஜத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து தண்ணீர் பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுல வந்து அவங்களுக்கு பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய பெரிய பாத்திரங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க ரொம்ப வயசானவங்களா இருந்ததுனால அவங்களால அடிக்க முடியல. அப்ப இதை பார்த்த உடனே ப பங்கஜ மத்தவங்களா இருந்தா இல்ல நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், அது அவங்க பிரச்சனை அப்படின்னு இருந்திருப்போம். ஆனா பங்கஜம் அப்ப என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீங்க பாத்திரத்தை மட்டும் நகுத்தி வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு பதிலா அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பம்பை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு அவங்களோட முழு எல்லா பாத்திரங்களும் நிறைக்கிற அளவுக்கு அவங்க வந்து உதவி பண்ணி ஆஹ் நிறைச்சு வச்சாங்க. அந்த அம்மாக்கு தண்ணியை நிறைச்சு வச்சுட்டு இவங்களோட முறை அடுத்தது. அப்ப இவங்க பாத்திரங்களை ந நகர்த்தி வச்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க பம்பை. அப்ப என்னாச்சு, பின்னாடி இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, என்ன ஒருத்தரே வந்து இவ்வளோ தண்ணி அடிச்சா பின்னாடி இருக்கிற நாங்கெல்லாம் வந்து எப்படி நாங்க தண்ணியை வந்து சேகரிக்கிறது அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு பங்கஜம் சொன்னாங்க, நான் இத்தனை நேரம் அந்த அம்மாக்கு தான் உதவி செஞ்சேன், இதுதான் என்னோட இது, அம்மா கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த அம்மாவும் ஆமா இதுதான் அவங்களோட மொத பாத்திரம்னு சொன்னோடனே இதுல உங்க ரெண்டு பேருக்கும் கூட்டு வேற அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல இருந்தவங்கள முணுமுணுத்துட்டு திட்டுறாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து பங்கஜம் தொடர்ச்சியா அவங்களோட குடங்களை வந்து நிரப்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நிரப்பிச்சிட்டு இருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப கை வலிக்க ஆரம்பிச்சிருது. கை தோலெல்லாம் வந்து கழண்டு போற அளவுக்கு வலிக்குது. அப்ப அந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அவங்களோட தெய்வங்களை வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது இந்த தண்ணி வீட்டுக்கு வந்தா என்னென்ன விதத்துல உபயோகப்படும் அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டே வந்து அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல ஆசிரியர் ஒரு அழகான இதை வந்து சொல்றாரு. எப்படின்னா, அவங்க அப்படி கை தனிப்பட்ட முறையில அடிச்சிட்டு இருக்கும்போது மார்பு எவ்வளவு கனத்ததோ அந்த அளவு மனம் கா காலியாக இருந்தது. அவள் அவளே இல்லை, அவள் வேறு யாரோ, வேறு யாரோ என்று சொல்வது கூட தவறு, வேறு ஏதோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா எவ்வளோ வலியில வேதனையில இந்த தண்ணீர் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஆசிரியர் இந்த இடத்துல அழகா வந்து சொல்றாரு. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு நிலைமையில அவங்களால அடிக்கவே முடியல. அந்த நேரத்துல அவங்களோட மகன் முத்து வந்து அந்த இடத்துக்கு வராங்க. வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட இருந்து முத்து வாங்கி, அவங்க சின்ன பையனா இருக்கிறதுனால ஒரு கையில அடிக்க முடியல, ரெண்டு கையில அடிச்சு தண்ணீரை வந்து ரொப்பிட்டு இருக்காங்க. இப்படி வந்து அவங்க அவங்களோடது எல்லாத்தையும் நிறைச்சிட்டு அஹ் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல ஆசிரியர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு பாருங்க. அப்படி அப்ப தண்ணீர் பிடிக்க அலையிறவங்களை எப்படி சொல்றாங்கன்னா, ஆண்கள் சைக்கிள்களில் எப்படியெல்லாமோ குடங்களையும் தவளைகளையும் கட்டி தொங்க விட்டு கொண்டு அலைந்து கொண்டிருந்தார்கள். ஊரே வெறி பிடித்தது போல குழாய் தண்ணீருக்கு அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு ஆசிரியர் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப பாருங்களேன், அப்போ ஒரு காலத்துல தண்ணீருக்காக மனிதர்கள் வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஆசிரியர் இந்த இதன் மூலமா நமக்கு வந்து புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஹ் தண்ணீர் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் பங்கஜத்துக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவங்களோட அடி வயிற்றுல சுளீர்னு ஒரு வலி வந்து வருது. போன தடவை இதே மாதிரி வலி வந்தப்ப அவங்க சுருண்டு ரோட்லயே விழுந்துட்டாங்க. இது ஏன் இந்த வலி வருது அப்படின்னு சொன்னா, அவங்களோட குழந்தை சம்பா அப்படிங்கிற குழந்தை பிறந்தப்ப அவங்க கை கணவர் வந்து கையெழுத்து போட்டுட்டாரு. அதனால அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் அப்ப என்ன ஆயிடுக்குன்னா, ஆரம்பத்துல அவங்களுக்கு பெருசா எந்த விதமான வலியோ எதுவுமே இல்லை. ஆனா ரெண்டு வருடங்கள் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்ப வலி அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அவங்க மனசுல அப்ப என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, ஆஹ் இது வந்து நம்மளை படுத்த படுக்கை ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான் அவங்களோட கவலையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி முத்துக்கும் வந்து அடிக்கடி வயிறு வலிக்கும். போன வருஷம் வந்து ஏன் வயிறு வலிக்குதுன்னு சொல்லி மருத்துவர்கிட்ட போய் கேட்டப்ப அவருக்கு வந்து ஹெர்னியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் சொன்னார், சொன்னவர் பயமுறுத்தி சொல்லி இருந்தால் ஒருவேளை உடனே ஏதாவது செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னமுமே அந்த பையனுக்கு அந்த ஹெர்னியாக்கு அவங்க வந்து மருத்துவம் பார்க்கல, அந்த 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 வலியோட தான் அந்த பையன் வந்து தொடர்ச்சியா எல்லா வேலைகளையும் செய்யறான் அப்படின்னு ஆசிரியர் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி வந்து அவங்க தண்ணீர் கஷ்டப்பட்டு பிடிச்சு ரோட்டோட ஒரு ச ஒரு சைட்ல வச்சிருக்காங்க. அதை இன்னொரு மறுமுனைக்கு எடுத்துட்டு வரணும் இல்லையா? அப்படி எடுத்துட்டு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ஒரு பாத்திரங்களா தான் எடுத்துட்டு வரணும். ஏன்னா அந்த ரோட்ல வந்து லாரி அது மாதிரி தொடர்ச்சியா பேருந்து அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்ப எடுத்துட்டு வர்றதுக்காக பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து அந்த இடத்துல ஒரு மாடு ஒண்ணு வருது. அவங்க வந்து ஒரு பா பாத்திரத்தை ரோட்டுக்கு அந்த சைட்ல இருந்து இந்த சைடு எடுத்துட்டு வராங்கன்னா, அந்த நே இடைப்பட்ட நேரத்துல மாடு வந்து கண்டிப்பா தண்ணியை குடிச்சிரும். அப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச தண்ணியை மாடி மாடு தட்டி விட்டுட்டாலோ இல்லை குடிச்சிட்டாலோ நமக்கு பத்தாதே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல ஆசிரியர் எப்படி சொல்றாருன்னு பாருங்க. அங்கே ஒரு கன்றுக்குட்டி அவள் அருகே வந்தது. போ போ என்று விரட்டினாள். அது நகராமல் அங்கேயே இருந்தது. அடுத்த வாளி எடுத்து வர அவள் நகர்ந்தவுடன் அது நிச்சயம் தண்ணீரில் வாயை வைத்துவிடும். பங்கஜம் மறுபடியும் அந்த கண்ணு கண்ணுக்குட்டியை விரட்ட முயன்றாள். எந்த துவேஷமும் பாராட்டாமல் அது சொரிந்து கொடுக்க வாகாக தலையை உயர்த்தியது. சரி குடி என்று பங்கஜம் சொன்னாள். சாலை மறுபுறத்தில் வைத்திருந்த இதர பக்கெட்டுகளை எடுத்து வர வியன் விடிந்தாள் விரைந்தாள் அப்படின்னு ஆசிரியர் வந்து சொல்றாரு. அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைகள்ல கூட அவங்க வந்து அந்த கன்றுக்குட்டி மேல ஒரு அன்பை செலுத்தினாங்க அப்படிங்கிறதையும் ஆசிரியர் இந்த இடத்துல வந்து பதிய வைக்கிறாரு. அதே மாதிரி இந்த கதையோட கடைசி ஒரு மூன்று வரிகள் வந்து நம்ம மனசை வந்து ரொம்ப தொடுற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நாளை மறுநாள் இந்த அளவு தண்ணீராவது கிடைக்குமா என்று தெரியாது. ஆனால் இன்றைய பொழுது இதோடு முடிந்து விட்டது. விடிய இன்னும் வெகுநூ வெகுநேரம் இருந்து இருந்ததும் கூட அப்படின்னு ஆசிரியர் வந்து இதை வந்து முடிக்கிறாரு. அதனாலதான் இந்த கதையோட தலைப்பா வந்து விடிவதற்குள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. நல்ல கதைகள் இதெல்லாம் படிக்கும்போது அது நம்ம வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் படிக்கிறது கிடையாது. அது நமக்குள்ள வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு அசோகமித்திரனோட இந்த சிறுகதைகள் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுகளா இருக்கு. ஏன்னா எனக்குள்ளேயும் அது மாதிரி பல்வேறு விதமான ஒரு சந்தோஷம், கவலை, பழைய ஞாபகங்கள் என பல்வேறு விதமான உணர்வுகளை வந்து இந்த கதைகள் எல்லாம் தூண்டுச்சு அப்படின்னு சொல்லி நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த கதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட வலைத்தளங்கள்ல இலவசமாகவே பதிவிறக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நானும் அதே மாதிரி தான் ஒரு வலைத்தள பக்கத்துல இருந்து இலவசமாக தான் இதை வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வந்து நம்ம நிறைய படிக்கும்போது நம்ம மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகிழ்ச்சி தன்மையோட இருக்கும். ஒரு எளிய மக்களோட வாழ்க்கை முறையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. நம்மெல்லாம் வந்து எந்த அளவு வந்து வளர்ந்துருக்கோம், அந்த நிலையிலிருந்து இப்போ எந்த அளவு முன்னேறி வந்திருக்கோம், அப்புறம் தண்ணீர் அந்த மாதிரி அத்தியாவசியமான தேவைகளோட தேவைகளை வந்து நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த கதைகள் மூலமாக நம்ம நம்ம மனசுல வந்து ஆசிரியர் ஆழ பதிய வைக்கிறாரு அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் இதை வந்து இலவசமாக தர த தரவிறக்கம் செஞ்சு படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த செப்டம்பர் மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் விரல் மற்றும் விடிவதற்குள் என்ற அசோகமித்திரனின் இரண்டு சிறு சிறுகதைகளை மதிப்புரை செய்ய வாய்ப்பை வழங்கிய வாகை பனுவல் மன்றத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்கத்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகாக எங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி எனது இந்த தமிழ் ஆர்வத்திற்கும் புத்தக மதிப்புரை செய்வதற்கும் தொடர்ச்சியாக ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் எங்கள் கல்லூரியின் நிர்வாகம் மற்றும் கல்லூரியின் இயக்குனர் முனைவர் என் ஆர் அலமேலு அம்மா அவர்கள் மற்றும் எங்கள் கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் எங்கள் துறை தலைவர் திரு மூர்த்தி பிச்சுமணி அவர்கள், என்னுடன் பணியாற்றும் சக ஆசிரியர்கள் மற்றும் எங்களது ஆராய்ச்சி மாணவ மாணவிகள், இவர்கள் அனைவரின் துணையோடு தான் என்னுடைய இந்த புத்தக பயணமானது தங்கு தடையின்றி சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நான் இந்த இடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் எனது இந்த புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு தொடர்ச்சியாக உறுதுணையாக இருக்கும் எனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இறுதியாக எனது புத்தக மதிப்புரைகளை முழுவதுமாக கேட்டு எனக்கான தகவல்களையும் கருத்துக்களையும் எந்த சமரசமுமின்றி தெரிவிக்கும் வாசகர்களாகிய உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.